Venus Balaji அன்பு வணக்கங்கள். ஏழரை சனிக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடைய வேண்டிய கட்டாயம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சார் அப்படிதான் இருக்கு நிலைமை. ஏழரை சனியில எல்லாத்தையும் இழந்துட்டேன், உறவுகளை இழந்துட்டேன், பணம் இழந்துட்டேன், வீடு வண்டி வாகனத்தை இழந்துட்டேன், தொழில நஷ்டம், வேலையில பிரச்சனை, அவமானம், எல்லாத்தையும் இழந்துட்டேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரிவைவ் ஆயிட்டு வரேன். அடுத்த நிலைக்கு போறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன், எதுவும் நடக்கல. உண்மையிலே அடுத்த நிலைக்கு போயிட்டீங்க முதல்ல, அதை நான் வச்சுக்கோங்க. இல்ல சார் எனக்கு இன்னும் கஷ்டம் நிவர்த்தி ஆகல, ஏழரை சனி முடிஞ்சுமே எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கல அப்படின்னா உங்க சுயஜாதத்தை கண்டிப்பா பார்த்துக்கணும். ஏன்னா சுயஜாதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதாவது ஒரு கர்ம வினை இருக்கு, ஒரு சாபம் இருக்கு, பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அந்த சனி பகவானுடைய பயிற்சி இருக்க போகுது. இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். இது ஒரு வகையில அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லலாம். ஆனா தனுசு ராசி என்பவர்களுக்கு அது குருவுடைய வீடு, உங்க ராசி அதிபதியோட வீடு. அதனால சனி பகவானுடைய தாக்கங்கள் பெருசா இருக்காது. அதை என்னென்ன கேர்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றேன், அதுக்கான பரிகாரம்னு சொல்றேன், கேட்டுக்கங்க. நீங்க தனுசு ராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல பயிற்சியாக போறார். முதல்ல கஷ்டங்கள் குறையும், மன வலி, மன கஷ்டம், அதுல இருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். என்னை எப்படிலாம் பேசினாங்க, நான் எப்படிலாம் வேலை இல்லாம இருந்தேன், தொழில இவ்வளவு நஷ்டப்பட்டேன் அப்படி மன வேதனையோட வெம்பி தவண்டு கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களே, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அந்த மன வேதனையிலிருந்து ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனி பகவான் கொடுக்கிறார். முதல்ல பினான்சியல் லெவல்ல அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வருவீங்க. எப்படி வரப்போறீங்க? முக்கியமா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. சார் வேலை கிடைச்சிருச்சு சார், ரொம்ப நாள் வேலை என்ன இல்லாம இருந்தா நீங்க சொன்னது கரெக்டு, ஆனா வேலை கிடைச்சிருச்சு. வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்த நிலைக்கு நீங்க அதுல ஒரு ப்ரொமோஷன், அதுல ஒரு இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, அதே போல வேலை மாற்றம். நிறைய பேருக்கு ஒரு சில ப்ரெஷர்ஸ் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பயங்கர நாலேஜபிள் பர்சனு, அறிவு அதிகம் உண்டு, உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைய உண்டு, உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் மற்றவங்களோட சம்பளம் கம்மியா வாங்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, இல்லைன்னா சொல்றேன். ஆனா அதெல்லாம் நிவர்த்தி ஆகி என்னாலும் வாழ்ந்து காட்ட முடியும், என்னாலும் ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த 2 வருஷம் செய்ய போறாரு. ஏன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்க போகிறார். இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது தடைப்பட்ட கர்மாக்களை சொல்லும். இந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம். இந்த சனி பகவான் பார்க்கும்போது என்னன்னா தடைப்பட்ட கர்மாக்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்ப வேலையில அவங்க வேலை கிடைக்கும், வேலையில ப்ரொமோஷன், பதவி உயர்வு எல்லாம் உண்டு. முக்கியமா தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை, லாபத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்கிறார். நிறைய பேருக்கு தொழில் எல்லாம் பண்றீங்க, பட் இருந்தாலும் அதுல கடன், பழைய கடன் நிறைய இருக்கு சார், அதெல்லாம் எப்படி சார் தீர்க்கிறது, எல்லாம் தீர்ந்துருமா சார் அப்படின்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. அது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரங்களுக்கு அதிகமா இருக்கு. என் கடன் பிரச்சனை எப்படியா தீர்ந்துருமா, ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கு. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம இருந்தா கூட அந்த வாய்ப்புகள் தான் ஒரு மனுஷனை நம்பிக்கையை கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, தொழில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த சனி பகவானுடைய பயிற்சி கொடுக்க போகுது. இதுல ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாவும் இருக்கணும். இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில இருக்க வாய்ப்புகள் வர வர நேரத்துல திருப்பி கடன் பிரச்சனையும் ஆரம்பிக்கும். கேர்ஃபுல்லா இருக்கும். திருப்பி நான் வந்து ஏழரை சனி முடிஞ்சும் ஒன்றும் நடக்கல சார் நடக்கல சார் சொல்றது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பி வாய்ப்பு வரும்போது என்ன பண்ணுவோம், எல்லாருக்குமே ஆசை தானே, எல்லாரும் பிசினஸ் பண்றவங்க ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போகணும் ஆசை தானே, ஏதோ ஒரு கடனை வாங்குவீங்க, நம்ம அதை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இந்த தனுசு ராசி என்பதற்கு வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராகு திசையோ சந்திர திசையோ மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துரும். இது முக்கியமா சந்திர திசை மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துரும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் மாட்டிக்கிறீங்க. அப்போ உங்க சுயஜாதத்தை பார்த்து என்ன செய்யலாம், அதுக்கு என்ன பரிகாரமா பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே போல தனுசு ராசியா இருக்கீங்க, உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கவனமா இருக்கும். நீங்க அதிகமா உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு ஏதாவது ஒரு உடல்நிலை ஆபத்து வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏற்கனவே இருக்கிற உடம்பு பிரச்சனையை அதிகமாக்காதீங்க. பிபியோ சுகரோ ஏதோ ஒண்ணு அதை அதிகப்படுத்தக்கூடிய, அது அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அப்ப அதுல கேர்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஆபீஸ் மாறுறீங்க, வேலை மாற்றம் உண்டு, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிசிஷன் மேக்கிங் கரெக்டா இருக்கு. முக்கியமா மூல நட்சத்திரக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு தான் அதிகமா கடன் வரும், அவங்களுக்கு தான் அதிகமா பிரச்சனை வரும். நீங்களா போய் மாட்டிக்குவீங்க எங்கேயாவது.
அந்த மாதிரி ஒரு நிலை வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. அப்ப கேர்ஃபுல்லா இருந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போறார். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தியை சனி பகவான் கொடுக்க போறார். இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய அந்த ஏழரை சனியில ஏற்பட்ட ஒரு மனவலி, அது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வகையில நிறைய பேருக்கு பிரிவினை நடந்திருக்கு. நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல, ஏதோ ஒரு கோபத்தை இருந்து வீட்டுல காட்ட வேண்டியது, அது கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் செய்யக்கூடிய பிரச்சனை. அதே தனுசு ராசியில பிறந்த பெண்கள் நிறைய பேரு உங்களுடைய அப்பா அம்மா பேச்சை கேட்டு நிறைய தேவையில்லாத தவறான முடிவுகள்லாம் எடுத்திருக்கீங்க. அதனாலையும் சில பாதிப்பு. அப்ப அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல அந்த திருமண உறவுல ஏற்பட்ட சிக்கல்கள் நிவர்த்தி ஆகும். இல்ல பிரிஞ்சிட்டீங்க, வேற வழி இல்லை சார், எல்லாம் முடிஞ்சு சார், நீங்க சொன்னதெல்லாம் நடந்துச்சு, ஏதோ தப்பான சில முடிவுலாம் எடுத்து இப்பதான் என்ன பண்ண தெரியாம முடிச்சுட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா உங்களுக்கு மறு திருமணம் உண்டு. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்துல தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தகாத உறவுகள்லாம் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கு. தெரியாம தவறு பண்ணிட்டேன் சார், என்ன பண்றது, மனம் போன போக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நிறைய பேர் இருக்கீங்க. அதனால கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனை, அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கடுமையா பாதிக்கப்படும். கடுமையா இங்க வந்து செய்யாத வேலை கிடையாது சார், பேரு தான் வெளிநாடு, அவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டேன், ஒரு வேலை கிடைச்சது, அதுல அவ்வளவு பிரச்சனை, நானும் என் மனைவி வேலை செஞ்சு சேர்த்து வேலை செஞ்சோம், என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு, என் மனைவிக்கு உடம்பெல்லாம் சரியாம போயிடுச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில கஷ்டப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி. அந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆயிட்டு தான் இருக்கு. இன்னும் அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு. அதே போல அங்கேயே செட்டில் ஆகும்னு நினைக்கக்கூடியவர்கள் அதற்கான வாய்ப்புகளை தேடலாம். அதே மாதிரி வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரை பண்ணாமலாம் இல்லை, கண்டிப்பா வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ண கிடைக்க போகுது. நீங்க பணம் எல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க, சில வாய்ப்புகள் வரல, சில பேர் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, சில பேருக்கு மார்க் வரல, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. சில பேருக்கு வந்து என்னன்னா வேலையில ஏதோ ஒரு சில இன்டர்வியூலாம் முடிஞ்சு கடைசி ரவுண்ட்ல ஏதாவது ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதை பத்தி கவலைப்படாதீங்க, நல்ல நேரத்துல போக போறீங்க, நல்லா நான் வச்சுக்கிங்க. ஐயோ நான் போய் ஏற்கனவே ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு சார், மிஸ் ஆகுறது கிடையாது. உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு நல்ல விஷயத்து நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கீங்க.
தேவையெல்லாம் உட்காந்து ஐயோ என்ன வாய்ப்பு விட்டுட்டேன், வாய்ப்பு எப்பயும் வந்துட்டு தான் இருக்கு. நல்ல வாய்ப்புகள் எப்ப அப்படின்னா நல்ல நேரத்துல தான் வரும். நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யணும். என்னன்னா இந்த வெளிநாடு போகும்போது கொஞ்சம் உங்க உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், உங்க உடல்நிலைக்கு அதே மாதிரி அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்க செட் ஆவீங்களா, உங்களுக்கு அங்க வருமானம் வருமா, அதை மட்டும் யோசிச்சுட்டு போங்க. அதே மாதிரி பணம் செலவு பண்ணி வெளிநாடு ட்ரை பண்ணாதீங்க, அதுல பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். கேர்ஃபுல்லா இருங்க. ஏதோ தெரிஞ்ச சோர்ஸ் மூலியமா, ரொம்ப கரெக்டான சோர்ஸ் மூலியமா ட்ரை பண்றீங்க அப்படின்னா பணம் செலவு பண்ணுங்க. தெரியாத புது நபருக்கு பணம் கொடுக்காதீங்க, பணம் வராது. இந்த அர்த்தாஷ்டம சனில இந்த பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல அனுகூலமான சூழ்நிலை உண்டு. பூர்வீக சொத்து கிடைக்கும். பூர்வீகத்துல வீடு கட்ட போறீங்க, அது மாதிரி வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் கொடுக்க போறாரு. வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு சனி பகவான் கொடுக்க போறாரு. நீங்க நினைச்ச விஷயங்கள்ல, ஏன்னா அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல போகும்போது என்ன கேட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் பல விஷயங்கள் நடக்கும், நடக்காமலாம் இல்லை. பின்னாடி கடன் வரும். எல்லாருமே ஒரு டெவலப்மெண்ட் ஃபேஸ்ல கடன் வாங்குறது சகஜம்தான். ஆனா அது உங்க நேரம் சரியில்லை, உங்க தசா புத்தி சரியில்லைன்னும் போது அந்த கடன் பிரச்சனையே அதிகம் திருப்பியும் ஏழரை சனி மாதிரி மாட்டிக்கிறாங்க எல்லாருமே. இதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகங்கள் இப்படிதான் சொல்லுது. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஏழரை சனியும் எதுவுமே இருந்திருக்காது, ஆனாலும் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அதெல்லாம் காரணம் உங்க ஜாதகத்துல கூடிய தசா புத்தி, மற்ற கிரக நிலை. அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துக்கங்க. பார்த்துட்டு முடிவு எடுத்தீங்கன்னா சிறப்பு. மொத்தத்துல தனுசு ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். அது உடல்நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், கணவன் மனைவி, குடும்பம், உறவுகள், அதே மாதிரி தொழில், வேலை, எல்லாத்துலயுமே ஒரு மேன்மையை அடையக்கூடிய, ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது.